ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம கூர்மையின் வலிமை யூடியூப் சேனல் சார்பாக நம்ம இப்போ பார்க்க போகிற காணொளி என்னவென்று பார்த்தா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் உள்ள ஏரி, குளங்கள், குட்டைகள்லாம் வட மாநில தொழிலாளர்கள் இன்றைக்கி வலையை வாங்கி வச்சுட்டு, தூண்டில் வாங்கி வச்சுட்டு மீன் பிடிக்கும் காட்சிகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் நம்மளுடைய மீன் பிடிப்பு அப்படின்றது குறைஞ்சிச்சு. ஏன்னு சொன்னால், அதனால தான் இன்றைக்கி ஏரி, குளங்கள், குட்டைகளில் மீன்கள் அதிகமாகிவிட்டது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் ஏரி மீனை சாப்பிட்றது மக்கள் நிறுத்திவிட்டாங்க. இது வந்து இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு சாபக்கேடான விஷயந்தான். ஏன்னு சொன்னால், இந்த ஏரி மீன்களை சாப்பிட என்னைக்கு மக்கள் நிறுத்தினாங்களோ அன்னையிலேருந்து அவர்களுக்கு கண் ப்ராப்ளம், இது போன்ற சில நோய்கள்லாம் இன்றைக்கி உருவாகிடுச்சு. கடல் மீன்ன்றது வந்து ஒரு உணவு தான், ஆனால் எப்பயாவது எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் அது. ஆனால் ஏரி மீன்கள் அப்படி கிடையாது. ஏரி மீன்ன்றது வந்து முழுக்க முழுக்க ஒரு நல்ல ஒரு சுவையான உணவு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உடலுக்கு நல்ல வலிமை தரக்கூடிய ஒரு உணவு. ஏரி மீன்களை முழுக்க முழுக்க இன்றைக்கி மக்கள் நிராகரிக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்க நீச்சி வாசனைன்ற மாதிரி. அதை சுத்தமாக கழுவி அதை வந்து இன்றைக்கி குழம்பு வச்சா ஏரி மீனோட சுவையான டேஸ்ட் எந்த ஒரு மீனுக்கும் கிடையாதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஏரி மீனில் முழுக்க முழுக்க மிளகு கொஞ்சம் அரைச்சி குழம்பு வச்சா இன்னும் நல்லா சுவையான டேஸ்ட் இருக்கும். அந்த நீச்சி வாசனை வராதுன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த ஏரி மீன்கள் முழுக்க முழுக்க நம்மளுடைய ஆற்றுகள்லேருந்து, பெரிய பெரிய டேம்லேருந்து வரக்கூடிய மீன்கள் தான் இந்த ஏரி மீன்கள். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பெரும்பான்மையான நல்ல மீன்கள்ன்றதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பருவ காலத்தில் இது உருவாகக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க இன்றைக்கி பொதுமக்கள் ஏரி மீன்களை இன்றைக்கி நிராகரிக்கிறதுக்கு கடல் மீன் மட்டுமல்லாமல் இன்னைக்கு சிக்கன்ற ஒரு விஷயம் இன்றைக்கி மக்களிடம் ஊடுருவிச்சு. அந்த சிக்கன் வந்து இன்றைக்கி முழுக்க முழுக்க கேன்சர்ன்ற ஒரு பெரிய நோயை மக்களிடம் கொண்டு வர்றதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எது சொன்னால் இந்த சிக்கன் மட்டுமே. சிக்கன்றது பிராய்லர் சிக்கன். அது வந்து இன்னைக்கு பிராய்லர் சிக்கன் வந்து 3 மாதத்தில் வளரக்கூடிய தன்மை இருக்குது. 3 மாதத்தில் அந்த வளர்ந்து அந்த சிக்கன் வந்து 3 மாதத்தில் ஒரு கோழி வளர்ந்து 90 நாளில் அதை வந்து இறைச்சிக்கு எடுத்துன்னு வர்றதுன்றது வந்து சாத்தியமான விஷயம் கிடையாது. மருத்துவம் இல்லாமல் இதை வந்து எந்த ஒரு இயற்கையோடு இது ஒன்றி வாழ்ந்தால் இது மினிமம் 6 மாதத்துக்கு மேலே ஆகும். ஆனால் 3 மாதத்துல வளருதுன்னா அதுக்கு அவ்வளோ மருந்துகள் தான். மருந்துகளோட சைடு எஃபெக்டில் தான் அந்த கோழி 3 மாதம்.
இந்த சிக்கனை நம்ம வாங்கி சாப்பிட்றதால முழுக்க முழுக்க இன்றைக்கி குழந்தைகளுக்கு இன்றைக்கி முழுக்க முழுக்க ஒரு சத்தே இல்லாத உணவு தான் அது சிக்கன்றது வந்து. ஏன்னா ஒரு செக்கையை நம்ம சாப்பிட்ற மாதிரி அது. அந்த கோழியில் உயிர் கிடையாது, உயிர் இல்லாத கோழி அது. அது வந்து ஈஸியாக சாப்பிட்றதுக்கு ஒரு உணவாக இருக்குமே கண்டி, சமைக்கிறதுக்கு ஒரு உணவாக இருக்குமே கண்டி, அது வந்து டேஸ்ட்டு இல்லைனாலும், ஆனால் டேஸ்ட் இருந்தாலும் அதோட உடலில் வந்து சத்து சேரக்கூடிய தன்மை அதுக்கிட்ட இல்லை. அதனால் மக்களே உஷாராக நம்மளுடைய பாரம்பரிய உணவான ஏரி மீன்கள் இந்த மாதிரி உணவுகளை நம்ம இயற்கையான உணவுகளை சாப்பிடணும். Okay friends.